எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, ஆயுர்வேதத்தோட இந்த ஆழமான பழமையான ஞானம் எல்லாம் உண்மையிலே எங்கிருந்து தான் வருது? இது ஒரே ஒருத்தரோட படைப்பா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரமே இருக்கா? இதுக்கான பதில் நாம நினைக்கிறத விட ரொம்பவே சுவாரஸ்யமானது.
அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வார்த்தை ப்ருஹத் த்ரயி. இதோட நேரடி அர்த்தம் பெரும் மும்மூர்த்திகள். கவனிச்சிங்களா, இது ஒரு புத்தகம் இல்ல, ஆயுர்வேத மருத்துவத்தோட அஸ்திவாரமா இருக்கிற மூணு மாபெரும் சமஸ்கிருத நூல்களோட தொகுப்பு இது. ஆனா இங்க தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இந்த ப்ருஹத் த்ரயிங்கிற வார்த்தை ரொம்ப பழங்காலத்திலிருந்து வரல. உண்மையில இது இருபதாம் நூற்றாண்டுல இந்த முக்கியமான நூல்களெல்லாம் வகைப்படுத்தவும் ஒழுங்கமைக்கவும் உருவாக்கப்பட்ட ஒரு நவீன சொல். இதிலிருந்து என்ன தெரியுது? ஆயுர்வேதம்ங்கிறது அப்படியே உறைஞ்சு போன ஒரு சாஸ்திரம் மட்டும் இல்ல, அது தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கிற ஒரு உயிருள்ள அறிவியல்.
சரி, இன்னைக்கு நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம். முதல்ல ஆயுர்வேதத்தோட அந்த பெரும் மும்மூர்த்திகளை சந்திக்க போறோம். அப்புறம் மருத்துவரான Charaka, அறுவை சிகிச்சையின் முன்னோடியான Sushruta, அப்புறம் இவங்க ரெண்டு பேரோட அறிவையும் ஒன்னா சேர்த்த Vagbhata.